வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாம் நல்ல நிலைமை இருப்பீங்களான்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து நல்ல நாவுக்கு சுவை தரக்கூடிய ஒரு கேரட் சம்பலோடு தான் வந்திருக்கிறேன். அந்த சம்பலை எப்படி செய்கிறேன்னு சொல்லித்தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இந்த சம்பலை நீங்கள் எந்த உணவோடு சாப்பிட விரும்புகிறீங்களோ அதோடு எல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்கோ நாங்கள் இந்த கேரட் சம்பலை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த கேரட் சம்பலை நல்லா துருவி எடுக்க வேணும். அதாவது இந்த சீவிர கட்டரில் வந்து நல்ல சின்ன சின்ன துளைகளாக இருக்கிற பகுதியில் வச்சு தான் நாங்கள் சீவ வேணும். ஏன்னு சொன்னால் நல்ல சிறிய துண்டுகளாக வர வேணும். ஒரு ஒரு தூள் தூள் பதம் மாதிரி வர வேணும். அப்படித்தான் சீவி எடுத்திருக்கிறேன். இப்போ பாருங்கோ, பச்சை மிளகாயும் அப்படித்தான் நல்ல சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயமும் அப்படித்தான் நல்லா சின்ன சின்ன தான் வெட்டி இருக்கிறேன். ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கிறேன், ஒரு பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கிறேன். நாலு கரட்டுக்கு ஒரு பச்சை மிளகாய் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். மற்றது மிளகுத்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். உப்பு உங்களை டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுங்கோ. மிளகுத்தூளும் வந்து உங்களோட உரைப்புக்கு அளவாக தான் போட வேணும். இப்போ எல்லாம் தயார் நிலையில் வச்சிருக்கிறேன்னு பாருங்கோ. இப்போ நாங்கள் இந்த கரட்டுக்குள்ள வந்து வெட்டி வச்ச பச்சை மிளகாயை போட போகிறோம். எனக்கு ஒரு பச்சை மிளகாயின் காரம் காணக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு காரம் வேணும்னு சொன்னால் கூட போடலாம். வெங்காயம் நான் ஒரு வெங்காயம் தான் உங்களுக்கு வெட்டி வச்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னேன்னா நல்ல பொடி பொடியாக சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும்னு சொன்னால் வெங்காயம் நீங்கள் எவ்வளவு போடலாம். சம்பல்களுக்கு வெங்காயம் எவ்வளோத்துக்கு அதிகமாக போடுறோமோ அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கோ. ஆனால் எனக்கு வந்து ஒரு வெங்காயம் போதுமானதாக இருக்குது. ரெண்டபடியாக நான் ஒரு வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறேன். அதிக உரைப்பு எனக்கு வேண்டாமன்றபடியாக ஒரு பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ மிளகு போட்டு போடுறேன். மிளகு வந்து எனக்கு தாராளமாக போடுறது எனக்கு நல்லா பிடிக்கும். ரெண்டபடியாக கொஞ்சம் தூக்கலாகவே போட்டிருக்கிறேன் பாருங்கோ. இதுக்கு அடுத்தபடியாக வந்து உப்பு போட போகிறேன். உப்பும் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நான் அளவாக எனக்கு அளவாக போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை போட்டு பார்த்து திரும்பவும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு திருப்ப திருப்ப நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் நான் ஒரே தரத்திலேயே போட்டிருக்கிறேன். எனக்கு அளவான உப்பை நான் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து மயோனஸ், இதுண்ட ஸ்பெஷலே வந்து இந்த ம மயோனஸ் தான். இந்த மயோனஸை விட்டு தான் இந்த சம்பளம் செய்ய போகிறேன். இந்த இதுக்கு வந்து தாராளமாக மயோனஸ் விட வேணும். எவ்வளோத்துக்கு மயோனஸ் விடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் எனக்கு அளவாக ஒரு ஒரு அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு கூட வேணும், கூட டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னால் கூடவும் விடலாம், இல்லை குறைய வேணும்னு சொன்னால் குறைய விடலாம். ஆனால் மயோனஸ் வந்து அளவுக்கு ஏற்ற மாதிரி இருக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் அதோட டேஸ்ட் வந்து குறைஞ்சிடும். ஆனால் கூடினா டேஸ்ட் வந்து சுவை வந்து கூடும். ஆனால் குறைஞ்சா சுவை அவ்வளவாக எங்களுக்கு எடுபடாது. என்னபடியாக ஒரு அளவான மயோனஸை நீங்கள் விடலாம். அதாவது உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி விட்டு நீங்கள் அதை பாவிச்சு கொள்ளலாம். அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் குறைய நீங்கள் மயோனஸ் விட்டீங்கன்னா அதோட சுவை தெரியாது. என்னபடியாக இப்போ பாருங்க, நல்ல வடிவாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நான் சொன்ன பொருட்கள் அத்தனையும் போட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான சுவையான ஒரு கேரட் சம்பளை செய்து வச்சுருக்கிறேன். நான் இந்த சம்பளை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதை நான் வந்து வெள்ளை சாதத்தோடு தான் சாப்பிட போகிறேன். நீங்கள் விரும்பினால் விருப்பமான உணவோடு நீங்கள் இதை சேர்த்து சாப்பிடலாம். அதிலும் விட இதில் சிறப்பு என்னென்னு சொன்னால் குழந்தை பிள்ளைகள் இந்த சம்பளை விரும்பி சாப்பிடுவினம். அதுதான் இதுண்ட ஸ்பெஷல் வந்து குழந்தை பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவினம். இனி கரட்டுக்குள்ள வந்து மயோனஸ் சேர்த்தபடியாக சுவை வந்து அதிகமாக இருக்கும். பாருங்க எவ்வளவு அழகாக வந்திருக்குதுன்னு சொல்லி நல்ல டேஸ்ட்டாகவும் வந்திருக்குது. பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் எனக்கு நல்ல கணக்காக அமைஞ்சிருக்குது. உப்பு க கரெக்டாக இருக்குது. அதே நேரத்தில் மிளகு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா சரியாக இருக்குது. நீங்களும் இந்த சம்பளை செய்து பார்க்கணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். செய்து பார்த்து உங்களோட குழந்தைகளுக்கும் கொடுங்கோ. கொடுத்து நீங்களும் இதை டேஸ்ட் பண்ணி போட்டு எனக்கு கொமெண்டில் சொல்லுங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு வந்து உடனடியாக வந்து சேரும்.